சுட்ட திருநீரெடுத்து தொட்ட கையில் வேலெடுத்து தோகை மயில் மீதமர்ந்த சுந்தரம் அந்த கட்டழகு கொண்டதொரு கந்தவடி வேலவனை சாற்றுவது ஆறெழுத்து மந்திரம். சுட்ட திருநீரெடுத்து தொட்ட கையில் வேலெடுத்து தோகை மயில் மீதமர்ந்த சுந்தரம் அந்த கட்டழகு கொண்டதோர் கந்தவடி வேலவனை சாற்றுவது ஆறெழுத்து மந்திரம். ஆறெழுத்து மந்திரத்தை தந்ததொரு சுந்தரத்தை அந்திப்பகல் சிந்தனை செய் நெஞ்சமே, அந்திப்பகல் சிந்தனை செய் நெஞ்சமே. அந்த ஆறெழுத்து மந்திரத்தை யாரெடுத்து ஓதினாலும் ஆறுமுகம் வந்து நிற்கும் முன்னமே, ஆறுமுகம் வந்து நிற்கும் முன்னமே. சுட்டதிரு நீரெடுத்து தொட்ட கையில் வேலெடுத்து தோகை மயில் மீதம் வந்த சுந்தரம் அந்த கட்டழகு கொண்டதோர் கந்தவடி வேலவனை சாற்றுவது ஆறெழுத்து மந்திரம். கந்தனது வேலெடுத்து காவடிகள் தோளெடுத்து கால்நடையாய் வந்து சேரும் கூட்டமே, கால்நடையாய் வந்து சேரும் கூட்டமே. அந்த தோளெடுத்து காவடிகள் தோகை மயில் வாகனனை சேவடிகள் தேடி வரும் நாட்டமே, சேவடிகள் தேடி வரும் நாட்டமே. சுட்டதிரு நீரெடுத்து தொட்ட கையில் வேலெடுத்து தோகை மயில் மீதம் அந்த சுந்தரம் அந்த கட்டழகு கொண்டதோர் கந்தவடி வேலவனை சாற்றுவது ஆறெழுத்து மந்திரம். பக்கம் இருமாதிருக்க சொக்கத்தங்க வேலெடுத்து பச்சை மயில் உச்சி வரும் வேலனே, பச்சை மயில் உச்சி வரும் வேலனே. உந்தன் பஞ்சடியை நெஞ்சிருத்தி பால் கூடத்தை தோலெடுத்த அஞ்சி மிக கெஞ்சிடுவான் காலனே, அஞ்சி மிக கெஞ்சிடுவான் காலனே. சுட்டதிரு நீரெடுத்து தொட்ட கையில் வேலெடுத்து தோகை மயில் மீதமர்ந்த சுந்தரம் அந்த கட்டழகு கொண்டதோர் கந்தவடி வேலவன் சாற்றுவது ஆறெழுத்து மந்திரம். மாது கூற வள்ளியுடன் வண்ணமயில் ஏறி வரும் நீதிபதியானவனை சண்முகம், நீதிபதியானவனை சண்முகம். அந்த நீதியிலே நானும் ஒரு பாதியென சேர்ந்திருக்கும் செய்தி சொல்ல வேணும் ஐயா சண்முகம், செய்தி சொல்ல வேணும் ஐயா சண்முகம். சுட்ட திருநீரெடுத்து தொட்டகையில் வேலெடுத்து தோகை மயில் மீதமந்த சுந்தரம். அந்த கட்டழகு கொண்டதொரு கந்தவடி வேலவனை சாற்றுவது ஆடெழுத்து மந்திரம். அந்த கட்டழகு கொண்டதொரு கந்தவடி வேலவன் சாற்றுவது ஆடெழுத்து மந்திரம், சாற்றுவது ஆடெழுத்து மந்திரம், சாற்றுவது ஆடெழுத்து மந்திரம்.